வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொளி ஒன்று தான், அதுவும் இரவு சமையல் காணொளி.
இரவு ஓ
ஏன்னா இன்றைக்கு வந்து இரவு சாப்பாடு இதுதான்.
அதான் இன்றைக்கு வந்து நல்ல ஒரு ராசவள்ளி கிழங்கு.
இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
ஏன்னா ராசவள்ளி கிழங்கு வந்து கஞ்சி.
ம் இன்றைக்கு சந்தைக்கு போன இடத்துல வேண்டி கொண்டு வந்தோம்.
ம் கஞ்சி தான் வைக்க போகிறோம். ஏன்னா
ராசவள்ளி கஞ்சி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு நல்ல ஒரு சத்தானது, சுவையானது.
தெரிஞ்சிருக்கும்,
என்ன ம்
சுவையானது உண்மையிலுமே. மற்றது இந்த கிழங்கு வந்து கன நாளைக்கு இருக்கும். ஏன்னா நீண்ட
கிட்டத்தட்ட இந்த கிழங்கு நான் நினைக்கிறேன் மூன்று நாலு மாதத்து கிழங்கு போல அப்படி தான் இருக்குது பார்க்க.
கிழங்கு மாதிரி தான் இருக்குது. ம் அந்த அந்த தோல் எல்லாம் பார்க்க தெரியுது. இது வந்து வருஷ கணக்கில் இருக்கும் இந்த கிழங்கு வந்து.
ம்
இந்த கிழங்கு தான் நாங்கள் இன்றைக்கு கஞ்சி காய்ச்சி குடிக்க போகிறோம். ஏன்னா இரவு சாப்பாடு அதுதானுங்களே இன்றைக்கு.
ஓ இரவுக்கு ஓ
தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். இப்போ நாங்கள் ஒரு கிலோ அளவில் ராசவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறோம். இது வந்து தோலெல்லாம் சீவி எடுக்க போகிறோம். புது கிழங்காக இருந்தால் இது வந்து சீவிக்க வந்து கையில் ஒரு அரிப்புத்தன்மை ஏற்படும். அது என்னென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தண்ணிக்கு கை வச்சு போட்டு இதை வந்து தோலை சீவிக்க தான் அந்த அரிப்புத்தன்மை ஏற்படும். கை இப்போ நாங்கள் தண்ணிக்கு ஒன்றும் கை இல்லாமலுக்கு ஈர கை இல்லாமலுக்கு இதை வந்து தோலை சீவினா எங்களுக்கு அப்படி அந்த ஒரு அரிப்பு வராது. இந்த ஒரு சுனைக்கிற தன்மை இருக்குது, அதுதான்.
ம் கருணக்கிழங்கு மாதிரி
ம் இப்போ நாங்கள் ஃபுல்லாகவே கை வந்து நினைக்காமலுக்கு இப்போ தண்ணியில் நினைக்காமலுக்கு இப்படியே சீவி போட்டு ஒரே அடியாகவே நாங்கள் உடனே கழுவி எடுத்து எங்களுக்கு அந்தளவுக்கு அந்த ஒரு சுனைக்கிற தன்மை இல்லாமையே இருக்கும். இது வந்து அதை விட பழைய கிழங்கு தானே.
நிறம் குறைவாக இருக்குண்ணே.
ம் நிறமும் குறைய குறைவாக இருக்குது. அதை விட அந்த எங்களுக்கு அந்த சுனைக்கிற தன்மையும் இல்லாமல் இருக்குது. ஆனால் அதில் ஒரு அந்த ஒரு வலுவழுப்பு தன்மை ஒன்று இருக்குது.
ம்
சின்ன வெட்டி போட்டு சீவுவோம் நாங்கள்.
ரோஸ் கலரில் இருக்குள்ளது.
ம் ஒரு நாவல் கிழங்கா வரும். நாங்கள் வந்து தோலெல்லாம் உரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து அளவளவான துண்டுகளாக வெட்டுவோம். வெட்டி போட்டு கையோட கழுவி எடுப்போம். ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த சுனைக்கிற தன்மை தண்ணியில் பட்டா இருக்குமென்றதுக்காக சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுவோம். அப்போ தான் வேகமாக அவியும்.
நேரத்துக்கு சாப்பிடலாமா?
ம் ஆனால் ஒரு அந்த வலுவழுப்பு தன்மை இருக்குது தானே, அதுவும் வழுக்கிக்கணும்.
அதுதான், அது ஒரு கழுவாக போயிடும்.
ஓ நல்ல மெல்லிசா வெட்டினா அவிஞ்சிரும்.
நாங்கள் ராசவள்ளி கிழங்கு வந்து அளவளவாக வட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து இந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் போகும் வரைக்கும் ரெண்டு மூணு நேரம் நாங்கள் கழுவி எடுப்போம்.
கழுவாம விட்டா என்ன நாக்கில் அப்புறம் அந்த கடிக்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்குமேண்ணே.
ம் அதை விட கட்டாயம் கழுவ வேணுமே, அந்த ஒரு மண் அதுகள் எல்லாமே இருக்கும் தானே. ரெண்டு தரம் கழுவவே அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் போயிடும். இப்போ வந்து நாங்கள் மூணாம் தரம் கழுவுறோம்.
ம்
ஆனால் இப்போ இந்த வளவளப்பு தன்மை இல்லை. இப்போ இந்த பானைக்காக நான் அவிய விடப்புறம் இதுக்கே போட்டுக்கொள்வோம். கிழங்குல நாங்கள் கழுவி எடுத்து எல்லாம் பானைக்கு போட்டுட்டோம். என்ன இப்போ வந்து அவிய விடப்புறம். இந்த கிழங்குன்ற மட்டத்துக்கு தண்ணி விட்டு அவிய விடப்புறம். கிழங்கு நல்லா அவிஞ்ச அப்புறம் தான் நாங்கள் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். அதோடு சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். நாங்கள் இனிப்பு சேர்க்கிறபடியாக ஒரு கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு அவிய விடுவோம். உப்பெல்லாம் போட்டு இப்படியே நாங்கள் ஒருக்கா குலுக்கி போட்டு அடுப்பு மூடி அவிய விடுவோம். என்ன
ஓ இங்கே பார்த்து கொண்டே இருக்கிறாங்க கன பேர் இதை குடிக்கிறதுக்காக.
குடிக்கிறேன் எனக்கு பேர் என்ன கடைசி எல்லாம் நித்திரை கொண்டு நாங்கள் மட்டும்தான் குடிக்கிறதோ தெரியல.
இது எல்லாரும் முடிஞ்சு ஒரு கண் முடிஞ்சும் ஒரு கண் திறந்தபடி தான் இருக்கு.
ஆனால் முழிச்சு
ஒரு கண் முழிச்சு ஒரு கண் திறந்து ஓடி இருக்கான்.
ஆனால் இது வந்து விடியவும் சாப்பிடலாமே, இல்லை விடிய சாப்பிடாம தோதம் மாதிரி இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும்.
ஓ விடிய சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
அது இங்கே விட்டால்.
சின்னாக்கள் கொஞ்சம் படுத்துட்டுனா பார்ப்போம், அவைகளுக்கு வச்சு விடிய கொடுப்போம்.
ம் அவையருக்கு அதிர்ஷ்டம் முடியத்தான்.
ம் அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் கிழங்கு பானையை அடுப்பில் வைப்போம். நல்லா அவியட்டுக்கும் எங்களுக்கு.
பானை கவனம்
பானை விழாது, அடுப்பு எரிஞ்சா சரியனே.
அதுதானே.
ம்
ஓ அரை மணி தேலம்
ஓ காணும். தேங்காய் பாலெல்லாம் நாங்கள் புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ காணும். கிழங்கு அவிய விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது திறந்து பார்ப்போம்.
நல்லா கொதிச்சிட்டுது.
நல்லா கொதிச்சு அதை விட அவிஞ்சோண்டு வந்துட்டு அப்படி அந்த
பயமாக கிடக்கு நீங்கள் அல்ல.
நல்லா அவிஞ்சிட்டு கிழங்கு கரைஞ்சி கொண்டு வந்துட்டு வருது.
கரைஞ்சி கொண்டு வந்துட்டேனே,
இப்படியே வேணுமென்னா நாங்கள் ஒரு மசிச்சு போட்டு நல்ல வாசமாக இருக்கும் ஏன்னா.
வாசம் வருது. ம்.
ஆனால் புது கிழங்கா இருந்தால் இன்னும் நல்ல ஒரு நிறமாக இருக்கும். ஆனால் நிறம் கொஞ்சம் ம் இப்படியே மசிச்சு போட்டு நாங்கள் தேங்காய் பால் சேர்ப்போம்.
ஓ, நிறமாயம் இருக்கும், வாசமாயம் இருக்கும்.
நார்மலாக மசிச்சாலே காணும், அவிஞ்சிட்டு தானே என்ன.
ம்.
ஒரு சில கிழங்குகள் இருக்கணும், அப்படி கிழங்கா இருக்கும்.
அதுதான் கடிச்சு கடிச்சு குடிக்கிறாங்க.
என்னென்னா கடிச்சு கடிச்சு குடிக்கலாமோ, அப்படி குடிக்க தான் நல்லா இருக்கும்.
இது சூட்டோட குடிக்கிறத விட இறக்கி வச்சு விடிய குடித்தா அந்த மாதிரி இருக்கும்.
அறவு
விடிய குடிக்கிற கொஞ்சம் இறுக்கமாக வந்துடுமே, கரண்டியால் அள்ளி சாப்பிடுவோம்.
குடிக்கணும், இறுக்கமாக வந்துடும். அள்ளி சாப்பிடணும், நல்ல டேஸ்டாக.
ஆனால் நல்லா சாப்பிடலாம், நிறைய சாப்பிடலாம்.
ம் ஆனால் காய்ச்சி போட்டு அந்த சுட சுட குடிக்கிறதும் ஒரு இதுதான், நல்லா தான் இருக்கும் அது.
ம். சரி, குடிச்சு பார்ப்போம்.
ம் மசி பட்டுட்டு தான் ஓரளவுக்கு மேலே.
ஓ,
இப்போ நாங்கள் தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ளுவோம். நாங்கள் இப்போ தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ளுவோம்.
நல்லா இறுகி கொண்டு வந்துட்டேனே.
ம் அவ்வளோ தேங்காய் பாலை நல்லா கட்டியாக புழிஞ்செடுத்த பால் தான் அப்படி இருக்குண்டு என்ன.
ம்.
தேங்காய் பால் விட்ட உடனே கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. அப்புறம் கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் விட்டது நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த பேணியால் ஒரு காப்பேணி அளவில் வறுத்த வந்து உளுத்தமாக தான் சேர்க்க போகிறோம். சில பேர் வந்து அரிசி மாவும் சேர்த்து கொள்ளுவினா. நாங்கள் உளுத்தமாக போட்டு நாங்கள் எடுத்துக்காண்டா நல்ல வாசமாக இருக்கும், சத்தாவும் இருக்குமோ.
வாசமாயம் இருக்கும், சத்தாயம் இருக்கும்.
கணக்க போட வேணுமெண்டு இல்லை, ஒரு கொஞ்சம் சேர்த்தாலே காணும்.
மற்ற கொஞ்சம் கட்டியாகும்.
ம் அரிசி மாவு போட்டால் இன்னும் கட்டியாகும். ஆனால் நாங்கள் அரிசி மாவு போடையில் கொஞ்சமாக சவ்வரிசி சேர்க்க போகிறோம். வேணாம், எங்களுக்கு வந்து கஞ்சி வந்து நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது என்ன. இப்போ நாங்கள் இந்த சூட்டோடையே ஒரு அரைப்பணி அளவு, அதாவது நூறு கிராம் அளவில் நாங்கள் சவ்வரிசி சேர்க்கிறோம். இந்த சூட்டிலேயே அந்த சவ்வரிசி அவிஞ்சிரும் எங்களுக்கு. அதோட சவ்வரிசி போட்ட உடனே வடிவாக கிண்ட வேணும். ஏனெண்டா அப்படியே அடியில் அடி படிச்சிடும். அப்படியே கிண்டி விட வேணும்.
சவரிசி அவஞ்சோடனே சீனியை போட்டு கிண்டினா சரியானு
ஓ சீனியும் போட்டு அப்படியே இலக்கா சேர்த்தா சரி.
குடிக்கலாம்.
ராசவள்ளி
என்னென்னா அந்த பசிக்குது, குடிக்கணும் ப்ரோ, அவ்வளோதான்.
சரி சரி, அது இன்னொரு கொஞ்ச நேரம் இருந்தால் சரி. சவரிசி அவிஞ்சா அந்த அப்படியே தெரியும் நல்லா போலம் மாதிரி.
ம். போல மாதிரி அப்படியே கிடக்குன்னு.
ம் மினு மினுப்பாக வரும் அப்படியே. ஒரு கொஞ்சம் அவிஞ்சதுன்னா சரி.
சவ்வரிசி நல்லா அவிஞ்சிட்டது எங்களுக்கு நல்லா இறுகி கொண்டு வந்துட்டுது என்ன.
ஓ,
இப்போ வந்து நாங்கள் சீனி சேர்க்க அப்புறம் இதால் வந்து ஒரு முக்கால் கப் அளவில் சீனி சேர்ப்போம்.
இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க.
ஓ, உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி இதில் இனிப்பு சேர்த்துக்கொள்ளலாம். இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் கிண்டி விடுவோம். இனி வந்து அடுப்பு வந்து எங்களுக்கு எரியக்கூடாது நல்லா.
ஆனால் இது ஒரு பாசம்.
ம் சும்மா தணலில் இருந்தாலே காணும். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் இடித்து வச்சிருக்கிற ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கொள்வோம். ஏலக்காய் போட்டோம்னா இன்னும் வாசமாக இருக்கும்.
ம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே எங்களுக்கு தணலில் இருந்தால் சரி. அதுக்கு பிறகு நாங்கள் இறக்கி குடிக்க ரெடியாக வேண்டியா ஏன்னா
ஓ
ராசவள்ளி கஞ்சி எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. இனி நாங்கள் இறக்கி குடிப்போம். இப்போ நாங்கள் விட்டு குடிக்க போகிறோம். ஏன்னா இந்த டிஷ்ஷுக்கு விட்டு நாங்கள் கொஞ்சம் ஆறட்டு பண்ணிட்டு ஏன்னா பானையோடு இருந்தால் கொஞ்சம் சுடும்.
ஓ அதுவும் மண் சட்டி. மண் சட்டியில் விட ஆறும். அதை விட மண் சட்டி கீழே வச்சு பிடிச்சி குடிக்கலாம், சுடாது.
ம் சுடாது. இங்கே பார்த்தீங்களா நல்லா சுட சுட நான் கையில் அடியில் பிடிச்சிருக்கிறேன். மண் சட்டியில் சுட இல்லை கொஞ்சம்.
கொஞ்சம் நேரம் செல்லத்தான் சுடும்.
ஆனால் இந்த உள்ள நேரத்துக்கு குறைவாக இருக்குது.
சூடு குறைவாக இருக்கும். ம். கணக்கை விட எங்கே ஆறட்டும்.
ஓ, ஆறட்டுக்கு இப்போ ஒரு ஆளுக்கு இப்படி எல்லாருக்கும் விட்டுக்கொள்வோம். ஏன்னா
ஓ, இப்போ எங்களுக்கு ராசவள்ளி கஞ்சி ரெடி ஆகிட்டு தானே.
ம்
நாங்கள் வந்து
குடிச்சு பார்க்க போகிறோம்.
ம் ம் இதில் மூணு ராசாக்கள் குடிக்க போயிடும்.
குடிச்சு பார்க்க போகிறோம். ஓ, அதை விட இப்போ எல்லாம் காய்ச்சி எல்லாம் எடுக்க இரவு ஒன்பது மணிக்கிட்ட ஆயிட்டு.
ஒம்பது மணி ஆயிட்டுது. நாங்கள் மண் சட்டிக்கு அங்கே அம்மா அப்பாவும் இந்த சுட இல்லை.
ஆனால் மண் சட்டி சுட இல்லை, நல்லா இருக்கு.
ஆனால் சிரட்டை சுடுகுதாப்பா? சுட இல்லை.
இது தும்பு கிளாஸ்.
தும்பு கிளாஸ்.
ஆனால் அந்த மாதிரி இருக்கு.
ம்
பிள்ளை எல்லாத்தையும் நிற்க வச்சுட்டு நாங்கள் மட்டும் குடிப்போம்.
சின் சின்னாக்கள் எல்லாம் நித்திரி ஆயிடணுமா, நாங்கள் மட்டும் குடிக்கிறோமா. ஆனால் அதை முடிய குடிக்க நல்லா இருக்குமாம்மா. முடிய கொடுப்போம்.
அதுக்காக அவைகள் சாப்பிடாம படுக்கையில் சாப்பிட்டு தான் படுத்தது.
ஆனால் நல்லா கஞ்சி குடிக்கல ஆக்கள்
ம்,
நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. என்ன
நல்லா இருக்கு உண்மையாக. இப்போ இதை குடிச்சிட்டு படுக்க பதினோரு மணிக்கு பசிக்குதோ தெரியாது.
பசித்தாலும் பரவாயில்லை, இல்லாட்டியும் பரவாயில்லை, இது அவ்வளவும் உறுதி தான்.
அதான் சத்து.
உண்மையாக தானேண்ணா, அவ்வளவும் சத்து தான்.
ம்
இல்லாட்டி வேறு பேர் வச்சுருப்பாங்க. ராசவள்ளின்னா ராசா.
ராசா.
சவும் வட்டியும் தான்.
ம் ஒரு
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ராசவள்ளி கஞ்சி கன நாளைக்கு பிறகு உண்மையிலேயே குடிச்சிருக்கிறோம்.
ம் ம்
என்ன நல்ல ஒரு சுவையாக இருக்குது. மற்றது நல்ல ஒரு சத்தானது.
சத்தானது.
ம் நீங்களும் இப்படி சந்தர்ப்பம் கிடைக்க நிறைய பேர் செய்து குடிப்பீங்கள். ஆனால் இப்படி ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கல விடக்கூடாது என்ன இப்படி ஒரு அருமையான சாப்பாட்டை.
ம்
பிள்ளைகளோட.
ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிப்போம் என்ன. இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்வாங்க.
நன்றி, வணக்கம்.